வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரமுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கேஸ்ட்டுமே இல்லைங்க. குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தானுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி ஆரம்பித்து 15 வருஷம் முடிய போகுதுங்க. அந்த 15 வருஷத்துக்குள்ள நிறையா மேரேஜுகள், நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சுபிட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களும் மற்றும் உற்றார் உறவினர் எல்லாருமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஐடிக்கு உங்கள் பொண்ணுங்களுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்டீங்களா, நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் உங்களுக்கு ஜாதகம் வேணுமோ அந்த கான்செப்ட்லேயும் நம்மள்ட்ட ஜாதகம் நிறையா இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குங்க. அதே மாதிரி வெளி மாவட்டங்களில் பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம். இப்போ இந்த 10-20 நாளாகவே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாதகம் நிறைய வந்துட்டு இருக்குங்க. MBBS, MD, BDS இந்த மாதிரி ஜாதகம் நிறைய நம்மள்ட்ட வந்துட்டு இருக்கு. இந்த 10-20 நாளாகவே கிட்டத்தட்ட 500 ப்ரொஃபைலுக்கு மேலே எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. எல்லா மாவட்டங்களே இருக்குதுங்க. உங்களுக்கு நம்ம மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது, நம்ம தூரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அதே மாவட்டத்தில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணி, நீங்களே நேரடியாக பொண்ணு வீடாக இருந்தாலும் பையனை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணி நேரடியாகவே நீங்கள் மேரேஜ் முடிச்சுக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட அதில் எத்தனை ப்ரொஃபைல் இருக்குன்னு நீங்கள் நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணி, அது ஆப் இருக்குங்க. அதை டவுன்லோடு, அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஆப் இருக்குது, டவுன்லோடு பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஜாதகம் நிறையா வருங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 20,000 ஜாதகம் இருக்குது, அத்தனையும் நம்ம பார்க்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. எந்த பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அந்த வயசு எந்த வயசில் இருக்காங்க, அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை அந்த ஏஜை போட்டீங்கனாலே தனியாகவே அந்த இருக்கிற ப்ரொஃபைல் பூரா உங்களுக்கு வந்துருங்க. அதே மாதிரி டாக்டர் ஜாதகம், எல்லா ஜாதகம் வித்தியா இது வருங்க. நம்ம பொண்ணு வசதியாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். நம்ம பசங்க வசதியாக இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் இருக்குதுங்க. வசதி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் இருக்குதுங்க. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் நமக்கு ஜாதகம் நிறையா வர்ற இடமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருங்க, அதே மாதிரி பல்லடமுங்க, அவனாசி, கோபிச்செட்டிப்பாளையம், அதே மாதிரி திருப்பூருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா சங்ககிரி, பெருந்துறை, நாமக்கல், சேலம், கரூருங்க, தாராபுரம், இந்த சைடு இருந்தாலும் நமக்கு எல்லா ஜாதகமே நம்மள்ட்ட நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ எல்லாமே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஜாதகம் முக்கால்வாசி இருக்குதுங்க.
அதில் காவாசி பார்த்தீங்கன்னா சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்களாக இருக்காங்க. பெரிய பெரிய கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கக்கூடிய கூட ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க, பையனாக இருந்தாலும் பொண்ணா எந்த மாதிரி எதிர்பார்க்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரியே ஜாதகம் நம்மளோட கைவசம் நிறையா இருக்குதுங்க. இந்த நம்ம 14 15 வருஷம் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு சுவிச்சமாக இருக்குதுங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா யூடியூப்லேயும் போய் பாருங்கள். கிட்டத்தட்ட 500 600 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி நம்ம மேட்ரிமணி ஆரம்பித்து 15 வருஷம் முடிய போகுதுங்க அந்த ஆண்டவன் அருளால். அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9092942631ங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் எனக்கு இப்போ ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டு அடுத்த செகண்டே உங்களுக்கு லிங்க்கு, ஐடி நம்பர், பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே உங்கள் செல்லிலே பார்த்துக்கலாங்க. லேப்டாப் இருந்தால் லேப்டாப்பில் பார்த்துக்கலாங்க, கம்ப்யூட்டர் இருந்தால் கம்ப்யூட்டரில் பார்த்துக்கலாங்க. இதை அப்படியே எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே பார்க்கலாமுங்க. ஏன்னா நிறைய பேர் எதுவுமே நிறைய பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் மேரேஜ் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. இடம் பொருள் அமையாமல் இருக்காங்க, ஜாதகம் அமையாமல் இருக்காங்க, ஜாதகங்கள் அமையாமல் இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் நம்மள்ட்ட ஜாதகங்கள் நிறையா இருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு நல்ல ஜாதகங்கள் அமையட்டும் நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட இப்போ இந்த ஒரு வாரமாகவே டாக்டர் ஜாதகங்கள் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களும் பையனுங்களும் டாக்டராக இருந்தாலுமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நம்ம கணக்கம்பட்டி ஐயன் சித்தர் அருளாலும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டன்சத்திரம்ங்க. மறக்காமல் எல்லாத்துக்கும் இந்த ஜாதகங்களை அனுப்பிச்சி விடுங்க. இந்த நான் பேசின வீடியோவை அனுப்பிச்சி விடுங்க, எல்லாம் பார்க்கட்டுங்க. எல்லா ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். வாழ்க வளமுடன்.